திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம நரசிங்க முனையரையர் நாயனாரோட வரலாறு தெரிஞ்சுக்கலாமா? திருமுனைப்பாடின்ற நாட்டையும் அதில் திருநாவலூர் அப்படின்ற ஒரு ஊரையும் அரசாட்சி பண்ணிட்டு இருந்தவர் தான் நரசிங்க முனையரையர் ராஜா. நரசிங்க முனையர் வேற யாரும் இல்லைங்க, நம்ம சுந்தரமூர்த்தி நாயனாருடைய வளர்ப்பு தந்தை, சிறந்த சிவபக்தர். சிவன் கோவில் தோறும் பூஜைக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணுவார். பூஜை தடவிடாமல் நடக்கும் வழி பண்ணுவார். அது மட்டும் இல்லாமல் சிவனடியார்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் பார்த்துக்கிட்டாரு இவரோட ஆட்சி காலத்தில். அப்படி போயிட்டுருக்க அந்த சமயத்தில் மாதம் மாதம் வர திருவாதிரை நட்சத்திரத்தை அன்னைக்கு என்ன பண்ணுவார்னா, சிவபெருமானுக்கு சிறப்பு பூஜை ஏற்பாடு பண்ணுவார். அந்த பூஜைக்கு நிறைய சிவனடியார்கள் வருவாங்க. அந்த அடியார்களுக்கு எல்லாத்துக்கும் தக்க மரியாதை கொடுத்து நல்லா உபசரித்து சாப்பாடு போட்டு அவங்க போகும்போது நூறு பொற்காசும் கொடுத்து அனுப்புறதை வழக்கமாக வச்சிட்ருக்காங்க. அப்படி ஒரு திருவாதிரை நாளில் திருவாதிரை பூஜை நடந்துகிட்ருக்கு. அந்த பூஜைக்கு ஒரு முரடன், அவன் வந்து சிவனடியாரே கிடையாது, அந்த நூறு பொற்காசுக்கு ஆசைப்பட்டு சிவனடியார் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு நரசிங்க முனையரையர் நடத்துகிற அந்த பூஜைக்கு வராரு. மற்ற சிவனடியார்கள் எல்லாம் அவரை பார்த்து ஒதுங்குறாங்க, இவன் எதுக்கு இங்கே வந்தான் அப்படின்னு. ஆனால் நரசிங்க முனையரையர் சிவனடியார் மாதிரி வேஷம் போட்டிருந்தாவே அவங்க சிவனடியார் தான் அப்படின்னு அவராகவே போய் பொய்யான வேஷம் போட்டிருந்த அந்த முரடனை வரவேற்று வணங்கி நல்லா கவனித்து எல்லாருக்கும் நூறு பொற்காசு கொடுத்தாரு அப்படின்னா அவருக்கு மட்டும் இரநூறு பொற்காசு கொடுத்து அனுப்பி வச்சாரு. இந்த காசு வாங்குறதுக்காகவாவது இவங்க சிவனடியார் வேஷத்துல வந்திருக்கிறாரே, இந்த வேஷமே அவரை திருத்திடும், ஒரு நல்ல மனிதராக கொண்டு வந்துடும் அப்படின்னு அவர் நம்பினார். சிவனடியார் மாதிரி யார் வேஷம் போட்டு வந்தாலும் அவங்க சிவனடியார் தான் அப்படின்னு அவர் நம்பினதுனால தான் அவருக்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுத்தாரு. இப்படி சிவதொண்டு செஞ்சு வாழ்ந்துட்டு இருந்த காரணத்தினாலையும் சுந்தரமூர்த்தி நாயனாரை வளர்த்த காரணத்தினாலையும் இவருடைய வாழ்வின் கடைசியா புரட்டாசி மாதம் சதய நட்சத்திரத்தை அன்னைக்கு சிவபெருமானுடைய திருவடி நிழலை அடைஞ்சிட்டாரு. புரட்டாசி மாதம் சதய நட்சத்திரத்தன்னைக்கு தான் நரசிங்க முனையரையர் நாயனாருடைய குரு பூஜை. மெய்யடியான் நரசிங்க முனையரையருக்கு அடியேன். இந்த வார்த்தையிலிருந்தே நரசிங்க முனையரையர் எவ்வளோ மெய்யான சிவனடியார்னு நமக்கு தெரியுதில்ல. நரசிங்க முனையரையர் ஒரு ராஜா. அவரு தேரில் அப்படியே நகரவலம் வரும்போது நம்பியாரூராகிய சுந்தரமூர்த்தி நாயனார் அவங்க வீட்டு தெருவில் குட்டி தேர் வச்சு விளையாடிட்டு இருந்தார். அந்த குழந்தைய பார்த்ததும் பிடிச்சி போச்சு. உடனே அவங்க அப்பாவோட அனுமதியோட அரண்மனைக்கு கூட்டிகிட்டு வந்து அவர் வளர்த்தாரு. ராஜகுமாரனாக வளர்த்தாலும் ஆதிசைவ அந்தணர் குலத்து மரபுப்படி செய்ய வேண்டிய எல்லா சடங்குகளையும் அந்தந்த பருவத்தில் செஞ்சார். ஆதிசைவ அந்தணர் குலத்து பொண்ணை தான் திருமணத்துக்கும் பார்த்தாரு. நம்ம கூட்டிகிட்டு வந்து ராஜகுமாரனாக வளர்க்குறோமே, நம்ம மரபுப்படி கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அவர் நினைக்கல. நம்பியாரூரர் பிறந்தது அந்தணர் குலத்தில், அதனால் அந்தந்த சடங்கு அந்தந்த வயசில் அவருக்கு செய்யணும்னு அப்படி அந்தணர் குல ம சடங்குகளுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தாரு நரசிங்க முனையரையர். சிவபெருமான் மேலேயும் சிவனடியார்கள் மேலேயும் அளவு கடந்த பக்தியும் மரியாதையும் வச்சிருந்ததுனால அவருடைய வாழ்வின் கடைசியாக சிவபெருமானுடைய திருவடி நிழலை அடைஞ்சிட்டாரு. திருச்சிற்றம்பலம்.